இந்த நாளில் 97ல் பிறந்த மணியரசன் இன்னையோட இன்றைக்கி என்னோடய பிறந்தநாள். இந்த நாளில் என்னுடைய குல முன்னோன் காத்தவராயன் அவர்களை சந்திச்சுட்டு அடுத்து இன்னொரு குல முன்னோனை பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய முடிவுகள் இந்த இயற்கான இந்த வருடத்துக்கான ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றா சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த முகத்தை வச்சு இந்த குரலை வச்சு நிறைய பேர் என்னென்ன பேசியிருக்கானுங்க, அதெல்லாம் நான் கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா எனக்கு இந்த குரல் கடவுளாக கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த முகம் கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த நடை கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது அதை வச்சு நான் எப்படி வாழணும், அதை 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 எப்படி நான் மேம்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ என்னோடய குரல் நசுக்கப்படுதுன்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதை நசுக்கலை உடச்சி எறிஞ்சிட்டு நான் வெளியே வரணும். நான் வந்து என்னென்னா இந்த சமூகத்துக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையை கொண்டு வெளியே வரேன். அப்போது என் சமூகத்தவனே, சரிங்களா, சமூகம் விட்டு சமூகம் தடை பண்ணா கூட பரவாயில்ல, என் சமூகத்தவனே தடை பண்ணுறப்போ அது ரொம்ப மன வேதனை உண்டாக்குச்சு. அப்போ நீ என்ன சாதி பெருமை இங்கே பேசலை, மதப்பெருமை இங்கே பேசலை, எல்லா சமூகத்திலும் இருக்கின்ற ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயம் வந்து என்னென்னா, ஒருத்தன் சமூகத்தின் பால் குரல் கொடுக்க வரானா அவன் எதுக்காக குரல் கொடுக்குறான், ஏன் குரல் கொடுக்குறாங்கிற அந்த ஒரு புரிதலே இல்லாமல் எல்லாருமே ஒதுக்கி தள்ளுறோம், அவனை முடக்கிறோம், அவனை ஒன்றும் செய்ய விடாமல் பண்ணுறோம். அந்த ஒரு இது எனக்கு இல்லை. ஏன்னா அந்த ஒரு நிலைமை எனக்கு உண்டாகலை. காரணம் நான் வந்து என்னென்னா, நீ என்ன வேணால் சொல்லிக்கிற, நான் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு முடிவெடுத்து இது நாள் வரைக்கும் வந்திருக்கேன். இது என்னுடைய வலையொலியோட 3ஆம் ஆண்டு பயணத்தில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கேன். 452 ஆதரவாளர்களோட, 18,000 பார்வைகளோட, ஒரு குறிப்பிட்ட நிமிட பொழுது பார்வைகளோட பயணிச்சுட்டு இருக்கேன். இந்த ஆண்டு என்னுடைய டார்கெட் 1000 ஆதரவாளர்கள், அதாவது 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 4000 அவர் வாட்சிங் அவர். இந்த ஆண்டு நான் கட்டாயமாக அடைஞ்சிருவேன் நம்பிக்கை இருக்குது. என்னுடைய ஆதரவாளர்கள் எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய காணொலிகளை நீங்கள் பார்க்கணும். என்னுடைய ஆதரவாளர்களை தாண்டி இதர ஆதரவாளர்கள்னு சொல்லுவாங்கள்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்காங்க, அவங்க தான் அதிகமாக பார்க்குறதா எனக்கு காட்டுது. அது மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக பார்க்கணும், நான் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரணும். அதுக்கான ஒவ்வொரு சில முயற்சிகள் நடத்திட்டு இருக்கேன். அடுத்தடுத்த கட்ட வேலைப்பாடுகள் போயிட்டு இருக்குது. அது எல்லாத்தையும் நான் சிறுக சிறுக பண்ணுறேன்.
இந்த ஆண்டு, அதாவது இந்த 29/10/2020 இன்னையிலேருந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அரசியல் சார்ந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களில் பொய் சொல்ல மாட்டேன். எனக்கு அது இன்னையோட முடிஞ்சிச்சு. பொய் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டேன். ஒரு சில இடங்களில் பொய் சொல்ல வேண்டியது இருக்கும். அந்த ஒரு சில இடங்கள்லையும் உண்மையை தெளிவுற ஆணித்தரமாக பேசுறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன் அப்படிங்கிறத நான் இந்த ஆண்டு ஒரு கொள்கை முடிவாக எடுத்திருக்கேன். ஏன்னா 100க்கு 50% பொய் சொல்லியிருந்தேன் நான். அதை அப்படியே குறைச்சிக்கலாம், இன்னும் குறைச்சி 100க்கு 90% உண்மை பேசிட்டு ஒரு 10% பொய் பேசின தப்பு. உலகத்துக்கே அன்னம் வழங்குகின்ற, உலகத்தையே படைக்கின்ற கடவுளே குறையோட ஒரு சிலரை படைக்கிறான். அவரே ஒரு சில இடத்துல ஸ்டேபிள் ஆகிறப்போ, அவரே ஒரு சில இடங்களில் அந்த சே அப்படின்ட்டு போகிறப்போ, மனிதன் நான் கொஞ்சம் எனக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், நானும் எனக்குன்னு ஒரு இது எடுத்துக்கணும்ல. அதனால் அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதை மட்டும் பண்ணிவிட்டு சிறப்புற என்னுடைய வாழ்க்கையை நடத்தணும்னு ஆசைப்பட்றேன். இந்த காணொலி இதுவரை பார்த்த அனைவருக்கும் எனது நன்றிகள். நன்றி.